வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
அரசு எந்திரமா? செய்தி தொடர்பு நிறுவனமா? இ பி எஸ் சரமாரி கேள்வி. அரசு ஊழியர்களை வைத்து மறைமுகமாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதாக திமுக மீது புகார்கள் வந்த வண்ணம் உள்ள நிலையில் செய்தி மக்கள் தொடர்பு துறையை வைத்து ஊடகங்களில் தங்கள் கொள்கை சார்ந்த காணொலிகளை ஒளிபரப்பி திமுக பரப்புரை செய்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர், செய்தி மக்கள் தொடர்பு துறையில் திமுகவுக்கு சாதகமாக செயல்படும் அதிகாரிகள் மீது தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுக்க உள்ளதாகவும் கூறினார்.
இந்த செய்தி செய்தித்துறையில பல பேர் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த செய்தித்துறை அலுவலர்களை பயன்படுத்தி திமுக இருக்கிற மேடையில் பேசுற பேச்செல்லாம் திமுக உடைய அந்த கொள்கையெல்லாம் அங்கங்க தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு சொல்லி போட சொல்றாங்க. இந்த அலுவலர்கள்லாம் நீ ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டா நீங்க உங்களுடைய பணி நிரந்தரம் அல்ல, விசாரிக்கப்பட்டு அதில் யாராவது ஈடுபட்டிருந்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரியை அணுகி உங்கள் மீது புகார் கொடுக்க இருக்க என்பதையும் எச்சரிக்கிறேன்.